Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எனக்கு எப்போவுமே வந்து அந்த கேர்ள்ஸ் திங்ஸ் மேலே கொஞ்சம் போயிட்டே இருக்கும் சின்ன வயசுலலாம். ஆனால் நம்மள மாதிரி இருக்காங்கங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. I was hiding myself, like I was having all the feelings inside my heart. எவ்வளோதான் பொத்தி பொத்தி வைக்க முடியும்? பொய்யா இருந்தாலும் உண்மையாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் வெளியில வந்து தானே ஆகும். அந்த மாதிரி அந்த ஃபீலை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. எல்லாரோட லைஃப் எப்படி ஆரம்பிச்சதோ அப்படிதான் என்னோட லைஃபும் ஆரம்பிச்சது. இன்ஃபேக்ட் ஒரு தள்ளப்பட்டதும் கூட சொல்லலாம். ஒரு நல்ல தாய் வயிற்றுல பிறந்த யாரும் ஒருத்தவங்களை எமோஷனலி அட்டாக் பண்ணி ஏமாத்த மாட்டாங்க.
மோனி ஏமாந்தது உண்டா?
மோனியா? மோனி வந்து தனி ஆள் தான், மற்ற டிரான்ஸ் பீப்புள் மாதிரி சேர்ந்து இருக்கிற ஆள் இல்லை. I am just standing on my own legs. இது மீடியா தான், பட் இருந்தாலும் நான் ஓப்பன் டாக்காக சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு இடத்துல ஒரு விஷயத்துக்காக நான் இருக்கேன் அப்படின்னா அங்கே வந்து நீ என்ன வேணாலும் எப்படி வேணாலும் நடந்துக்கலாம், because நான் அதுக்கு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்னோட ப்ரைவேசி நீ கெடுக்கிற மாதிரி நீ ஏதாவது ஒன்று அப்ரோச் பண்ணனா அங்கே அடிதான் விழும்.
மோனியா மாறி வீட்டுக்கு போயிருப்பீங்கல்ல, ஸோ அதை வீட்டில் பார்க்கும்போது என்ன சொன்னாங்க?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நான் மாறி நான் போனேன்னா என் தம்பியோட இறந்த அன்னைக்கு தான். திருநங்கைகள்னா இப்படித்தான், செக்ஸ் தான், அப்படித்தான் பேசுறாங்க. இந்த இன்ஸ்டாகிராம்ல ஆண்கள் என்ன பண்றாங்க, அதிகமான ஃபாலோவர்ஸ் லைக்ஸ் எல்லாம் எங்க போய் குமியும் தெரியுமா? யார் எக்ஸ்போஸ் பண்றாங்களோ அங்கதான் போய் குமியும். அப்ப தெரியல கல்ச்சரு, மானம், மரியாதை இதெல்லாம் அப்ப தெரியல, கரெக்டா இல்லையாங்க?
கரெக்ட். Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் இருக்க ஒரு ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே நான் ஒருத்தவங்களை வந்து டெய்லி பார்ப்பேன். நிறையா தடவை வந்து அவங்கள தாண்டி போகும்போதும் நிறையா விஷயங்கள் அதை யோசிச்சிருக்கேன். ஏன்னா நம்ம அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸை வந்து நிறையா இன்டர்வியூஸ் பண்ணியிருக்கோம், நிறையா விஷயங்கள் வந்து பேசியிருக்கோம், நிறையா விஷயங்கள் நான் தெரிஞ்சிருக்கேன். ஸோ அந்த வகையில் இவங்களை பார்க்கும்போது இவங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கணும். ஏன்னா டிரான்ஸ் எல்லாரோட வாழ்க்கையிலுமே ஒரு சில கஷ்டங்கள் இருக்கும், ஒரு சில கவலைகள் இருக்கும், ஒரு சில சந்தோஷங்கள் இருக்கும். ஸோ இது எல்லாமே மிக்ஸ் பண்ண ஒரு லைஃபாக தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ இவங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, எப்படி இவங்களோட பாதை வந்துச்சு, இப்போ எப்படி இவ்வளோ பெரிய ஆளானாங்க. ஏன்னா இவங்க இன்ஸ்டாவில் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர், நல்ல டான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள்னே சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர்கிட்ட தான் நான் இன்னைக்கு பேச போகிறேன். அது யார் அப்படிங்கிறத நான் சொல்லாமல் அப்படி நேராகவே போய் காட்டிடுறேனே, வாங்க போகலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஹாய், நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கேன். அப்படியே வெளியே வந்தீங்கன்னா நம்ம அப்படியே நின்றுட்டே பேசலாம், குனிஞ்சு பார்க்க முடியாது ரொம்ப நேரம்.
என்னாச்சுங்க?
ஒரு இஷ்யூ கிடையாது.
ஓகே
ஸோ ஆக்சுவலாக என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட பேர் வந்து அஜித், உங்கள் பேர் மோனி அப்படிங்கிறது எனக்கு தெரியும், எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் மேக்ஸிமம்.
ஓகே
ஸோ அந்தளவுக்கு ஒரு ஃபேமஸான ஆள். நான் உங்களுக்கு மைக் மட்டும் கொடுத்துடவா ஃபஸ்ட்டு? ஸோ ஆக்சுவலாக என்னென்னா, நான் இந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் லைஃப்பில் நிறைய பேர்ட்ட இன்டர்வியூ பண்ணியிருக்கேன், நிறையா விஷயங்கள் பேசி தெரிஞ்சிருக்கேன். ஸோ அந்த விதத்தில் நான் இந்த பக்கம் போகும்போது வரும்போது ஒரு சில டைம் உங்களை பார்த்துருக்கேன்.
ஓகே. ம். எங்க கடையில பார்த்துருக்கீங்களா?
ப்ளஸ் நான் அப்போ தான் அப்போ நான் நோட் பண்ணும்போது என்னென்னா, இவங்களை எங்கேயோ பார்த்துருக்கோமே நான் யோசிக்கும் போது தான் நான் இன்ஸ்டாகிராமில் நீங்கள் டான்ஸ் பண்ணுறது அதெல்லாமே நான் பார்த்துருக்கேன்.
ம்.
ஸோ நல்லாவே டான்ஸும் ஆடுறீங்க ஆக்சுவலாக.
ஓகே
ஸோ அந்த விதத்தில் உங்ககிட்ட நான் இந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸில் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணும்போது அவங்கக்கிட்ட நிறையா கேள்விகள் வந்து கேட்டிருப்பேன், அதுக்கான பதில்கள் இருக்கும்.
ஓகே, thank you.
ஸோ அவங்களோட ட்ராவல் லைஃப் எப்படி இருந்துச்சு, ஸோ அவங்களோட அந்த ஒரு மாறுதல் எப்படி இருந்துச்சு, எந்த வயசுலேருந்து அவங்க சேஞ்ச் ஓவர் ஆனாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க.
ம் ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஒரு சில கேள்விகள் எனக்கு உங்ககிட்டயே கேட்கணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதான் அப்படியே கேமராமேனை கூப்பிட்டுட்டு வந்துடலாம். பார்த்தா மேட்சிங் மேட்சிங்காகவே வந்திருக்கோம் ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம.
<laughs> கேட்கலாம். ஆ, ஆனா இப்போ இன்ஸ்டாகிராம்ல என்னோட டான்ஸ் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? ஸோ எங்க நம்ம டான்ஸ் நாங்க எடுக்கிறோமோ அதே ஸ்பாட்ல இருந்தே பேசலாம்.
ஷூர், மேலே போயிடலாமா?
யா <coughs> யா யா போலாம் போலாம்.
சூப்பர். அப்போனா அங்கே போயிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், அப்படியே போகலாம். சார் மேக்ஸிமம் இந்த ட்ரான்ஸ்லாம் பார்க்கும்போது நிறைய நிறைய கேள்விகள் வந்து கேட்பேன். ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட் நான் பேசிக்காகவே ஆரம்பிக்கிறேன். உங்களை பற்றி சொல்லுங்கள், யார், எங்கே இருந்து பிறந்தீங்க, எப்படி சென்னை வந்தீங்க, உங்களோட ட்ராவல்.
என்னை பத்தி சொல்லணும்னா நேட்டிவ் வந்து எனக்கு ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட். ஸோ படித்ததெல்லாம் பரமக்குடி, அங்கே தான் படித்தேன். அப்புறம் காலேஜ் இங்கே தான் பண்ணேன்.
ஆ
முன்னாடி அடிக்கடி இங்கே வர போக இருப்போம். லைக் காலேஜ்க்கு அப்புறம் இங்கே தான் செட்டில்டு.
ஸோ காலேஜுக்கு அப்புறம் full and full Chennai.
ah full and full இங்கே தான். ஆமாம்.
ஸோ ஆக்சுவலாக உங்கள் ஊர்லேருந்து இங்கே வந்துட்டு, ஸோ இந்த நம்ம வந்து இப்படி ஒரு மாறுறோம், நமக்குள்ளே ஒரு மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எந்த ஏஜில் வந்து இதாக நீங்கள் ஃபீல் பண்ணீங்க?
இல்லை, இது ஆக்சுவலி சின்ன வயசுலேருந்தே எல்லாத்துக்கும் அந்த ஃபீல் இருக்கும். பட் எனக்கு என்னன்னா லைக் நான் வந்து வில்லேஜ்னால எனக்கு அந்த அளவுக்கு இந்த மாதிரி பீப்புளெலாம் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நாலேஜே கிடையாது அப்போல்லாம் எனக்கு. ஸோ நான் ஒரு டென்த்து வரைக்குமே எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு வந்து சம்திங் ஏதோ ஒன்று இருக்குது மனசுக்குள்ளே. நான் எனக்கு எப்போவுமே வந்து அந்த கேர்ள்ஸ் திங்ஸ் மேலே கொஞ்சம் போயிட்டே இருக்கும் சின்ன வயசுலலாம். ஆனால் நம்மள மாதிரி இருக்காங்கங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது.
ஆனால் அதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. இப்போ நமக்கு ஒரு உணர்வு இருக்குது, அந்த உணர்வை யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் இருக்கோன்றது ஒரு பெரிய கஷ்டம் இல்லை.
ம்.
அதை எப்படி அந்த டென்த் வரைக்கும் நீங்கள் ட்ராவல் பண்ணி கொண்டு போனீங்க?
அது பெரிய கஷ்டங்கிறத தாண்டி லைக் அந்த சரௌண்டிங் பீப்புள் வந்து அட்மாஸ்பியர் வாழவே விட மாட்டாங்க. லைக் ஏதாவது சொல்லி லைக் இப்போ வந்து ஒரு பையன் வந்து பையன் மாதிரி நடந்துக்காம ஒரு பொண்ணு மாதிரி நடக்கும் பொழுது என்ன சொல்லுவாங்க, நீ ஏன் பொண்ணு மாதிரி இருக்க அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லி சொல்லி அவங்களோட மைண்டை டிப்ரெஷன் ஆக்குவாங்களே தவிர இது ஏன் எ- எதுக்காக எப்படி அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ராப்பர் அவேர்னஸ் அங்கே கிடையவே கிடையாது. Because they're all uneducated people, right?
ம்.
அங்கே வில்லேஜுங்கிறது அதிகமாக படிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஸோ அப்போ வந்து எனக்கு அந்த இந்த அளவுக்கு கூட எனக்கு அந்த நாலேஜ் இல்லை அப்போல்லாம் எனக்கு.
அந்த டைம்ல வீட்டில் எத்தனை பேர் அப்போ?
ஆமாம், எங்கள் வீட்டில் நான், எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, தம்பி.
ஆ
அப்புறம் அப்பா எங்கள் கூட இல்லை, தம்பி he passed away.
ஆ Okay.
இப்போ தான் ஒரு one and half years two years ஆச்சு ஆல்மோஸ்ட்.
ஸோ இப்போது சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த டென்த்து படிக்கிற வரைக்குமே பசங்க கூட தான் இருக்கணும், பசங்க கூட தான் பேசணும், பசங்க கூட தான் பழகணும். லிட்ரலி அது ஒரு ரூல். பசங்கன்னா பசங்க கூட இருக்கணுன்ற ஒரு இது இருக்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு உணர்வு.
சாரி, தம்பியை பற்றி பேசணும்.
ஓகே ஓகே ஓகே. என்ன ஆச்சு இப்போதானா இல்லை ஏதோ ப்ராப்ளமா இல்லை?
டூ இயர்ஸ் ஆச்சு. Health issues.
Okay.
Okay, எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்குது லைஃப்பில், எல்லாத்துக்கும் இருக்குது. யாருக்கும் எல்லாரும் இழக்க தான் செய்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது சார்.
இந்த ஏஜில் ஓகே நம்ம வந்து இப்படி ஒரு மாற்றம் இருக்குது, இதுக்கான ஒரு கம்யூனிட்டி இருக்குது, ஒரு பீப்புள்ஸ் இருக்காங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்ம இதை நம்பி போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியாலஜி
இல்லை, எனக்கு நான் இங்கே சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் லைக் ஒரு டென்த்து வரை எனக்கு அந்த ஃபீல் ரொம்ப இருந்தது. அப்புறம் லெவன்த்து டுவெல்த்து அப்படி போகும் பொழுது கொஞ்சம் I was hiding myself, like I was having all the feelings inside my heart. So அதை வெளியில் சொல்லணும் எனக்கு வந்து இது இல்லை. சின்ன வயசுலேருந்தே வந்து நீ வந்து பையன் மாதிரி பண்ணாமல் பொண்ணு மாதிரி பண்ணுற பண்ணுறேன்னு சொல்லி சொல்லி நம்மளை வந்து சின்ன வயசுலேயே வந்து அப்படியே பண்ணதுனால நம்ம வந்து ஒரு மெச்சூரிட்டி கொஞ்சம் வரும் பொழுது, அந்த அடல்ட் டீனேஜில் வரும் பொழுது ஓரளவுக்கு பக்குவம் வரும்ல, கொஞ்சம் வரும்ல.
டம்ப் பண்ணிட்டோம்.
நம்ம அதில் ஆல்ரெடி ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். ஸோ அது வந்து ரொம்ப சின்ன கிளாஸ் இல்லை இல்லையா, அப்போ சிக்ஸ்த்து செவன்த் அதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன வ- வயசுல. ஆனால் ஒரு டென்த்து லெவன்த்து டுவெல்த் அப்படி போகும் பொழுது அது கொஞ்சம் இன்னும் அடல்ட்டான பசங்க இருப்பாங்க. ஸோ அப்போ நம்மளை ரொம்ப டீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஓரளவுக்கு இப்படி கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியே நடந்துக்கணும், எக்ஸ்போஸ் பண்ணிட வேண்டாங்கிறதுக்காகவே கொஞ்சம் அமைதியாக, என்னை பொறுத்தவரை I don't about other people, but நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணிக்க வேணாம் அப்படிங்கனே இருந்தேன்.
எக்ஸ்போஸ் பண்ணிடக்கூடாதுன்றவன். ah
அதுக்கப்புறம் காலேஜ் வந்ததுக்கு அப்புறமும் காலேஜ் வரைக்கும் நான் அப்படித்தான் இருந்தேன். நான் ஆமா, காலேஜ்ல கூட even if I'm having that feeling like expose பண்றதுக்கு எனக்கு ரொம்ப பயமா இருந்தது.
மென்னாவே தான் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்களா காலேஜ் முடிகிற வரைக்கும்?
லைக் ரொம்ப ஓவரா டீஸ் பண்ணுவாங்க அப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது.
ஆ ஆ
ஸோ காலேஜ் ஒரு ம், ஒரு தேர்ட் இயர் அந்த மாதிரி ஆகும் பொழுது தான் லைக் அப்போ நான் காலேஜில் வந்து எங்கள் என்னோட ரிலேஷன் தாத்தா வீட்டில் தான் இருந்து படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து எனக்கு என்னாச்சுன்னா ம், எனக்கு அந்த கண் அஹ் ஒரு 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 செட் ஆஃப் பீப்புள் தான் இருப்பாங்க. அதனால எனக்கு வெளியில போகிற ஆப்ஷன் அந்த மாதிரிலாம் இருக்காது. இந்த மாதிரி அதர் டிரான்ஸ் பீப்புளெலாம் பார்க்குற எனக்கு இதே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து தனியாக இருக்க ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு சில பேர் பார்க்கும் பொழுது பேசினாங்க. அப்படியே ஒருத்தவங்க கூட கனெக்ட் ஆனேன். அப்படிதான்.
மென்ல இருந்து ஒரு உமனாக மாறுறப்போ அந்த ஒரு ட்ராவல் எப்படி இருந்துச்சு?
இல்லை, எனக்கு என் காலேஜ் வரைக்குமே வந்து இல்லை நான் இந்த மாதிரி ஆவேன்னு எனக்கு சத்தியமாக எனக்கு தெரியல. ஏன் எனக்கு தெரியலனா, ஐ I had that control. அந்த இதை கண்ட்ரோல் பண்ணிக்கணும், எக்ஸ்போஸ் பண்ண வேண்டாம் அ- அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ட்ரோல்லே நான் இருந்தேன் ஆக்சுவலி.
ஓகே, பாயாவே வாழ்ந்துடலானே வா, மென்னாவே இருந்துடலாம்.
ஆமா. சி, எனக்கு வந்து I don't want marry a girl, மற்றபடி வேற எந்த லைஃப் வேணாம், இப்படியே இருந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு இருந்தது.
ம்
அப்புறம் சடனாக காலேஜ் முடிச்ச உடனே லைக் ஒருத்தவங்களை பார்த்தேன்.
ம்
ஸோ எனக்கு அது அது ஒரு ஒரு எவ்வளோதான் பொத்தி பொத்தி வைக்க முடியும் இல்லையா? ஒரு ஒரு கட்டத்தில் அது வெளியில், இப்போ பொய்யா இருந்தாலும் உண்மையாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் வெளியில் வந்து தானே ஆகும். ஸோ அந்த மாதிரி அந்த ஃபீலை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்
ஸோ அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு நடந்துருது. காலேஜ் காலேஜ் முடிச்ச அடுத்த அப்போவே வந்து I went for surgery. சர்ஜரிலாம் எனக்கு பயங்கரத்தை தாண்டி லைக் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. நான் ஏதோ சர்ஜரி பண்ண போகிறேன், நான் பொண்ணாக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆனா அது ஒரு பெரிய முடிவு இல்லை, அது அந்த ஒரு செகண்ட்ல அப்படியே இதாயிடுச்சா?
ஆமாம், ஆனால் ஆயிடுச்சு தான். ஆனால் என் ஃபேமிலியில் வந்து நான் எல்லாருக்கும் நான் சொன்னேன்.
ஆ
ஆஹ் என்னோட ரிலேட்டிவ்ஸ்லாம் நிறைய பேர் டாக்டர்ஸாக இருக்காங்க.
ஓகே.
ஸோ அவங்க எல்லாம் டெஸ்டெல்லாம் எடுத்தாங்க.
ஆ
But finally what they told is like அவன் வந்து he will not change, like அவன் அந்த மாதிரி தான் இருப்பான், அவன் விட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஆ ஓ, டெஸ்ட் வரைக்கும் போயிட்டாங்களா வீட்டில் இருந்தது?
ஆஹ் எல்லாம் டெஸ்ட் எல்லாம் எடுத்தாங்க.
சரி, காலேஜ் வரைக்கும் மறைச்சு கொண்டு போயிட்டீங்க. வீட்டில் சொல்லும்போது என்ன ரியாக்ட் பண்ணா?
எனக்கு வீட்டில் புரிஞ்சுக்கிட்டாங்க என்னோட ஃபேமிலி.
ஆ
அதாவது அந் அப்போ தான் நான் யோசித்தேன், நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது நம்மளை except my family like all people used to tease me, like இந்த பசங்கள்லாம் டீஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் நான் சொன்னப்போ எல்லாத்துக்கும் ஃபீல் இருக்க தானே செய்யும். ரெண்டாவது வில்லேஜில் பிறந்து வளர்ந்தவங்களுக்கு இருக்கு, ரொம்ப இருக்கும்ல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ம், சொன்னேன், கஷ்டப்பட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் உன் விருப்பம் எதுவோ அப்படி இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
ம் ஓகே, இப்போ மோனி முன்னாடி என்ன பேர் இருந்தது ஆக்சுவலா?
ம் அது சொல்ல மாட்டேன், அது வேண்டாம்.
ஸோ மோனியை பற்றி சொல்லுங்க. மோனி எப்படிப்பட்ட ஆள், என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வாழ்வாதாரம், ஏர்னிங்ஸு எல்லாச்சும் வச்சு பார்க்கும்போது மோனி என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
மோனி வந்து அஹ், தனி ஆள் தான். எனக்கு மற்ற டிரான்ஸ் பீப்புள் மாதிரி சேர்ந்து இருக்கிற ஆள் இல்லை. நான் என்றைக்குமே தனியாக தான் இருப்பேன். I'm just standing on my own legs.
ம்
நான் யாரையும் என்னை எதிர்பார்க்கறதே கிடையாது.
இந்த ஒரு ஏர்னிங்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்னெல்லாம் பண்றீங்க?
ஏர்னிங்ஸ் வந்து எல்லாரோட லைஃப் எப்படி ஆரம்பிச்சதோ அப்படி தான் என்னோட லைஃப்பும் ஆரம்பிச்சது. இன்ஃபேக்ட் ஒரு தள்ளப்பட்டதுன்னு கூட சொல்லலாம்.
ம்
ஆரம்பிச்சதுங்கிறத தாண்டி தள்ளப்பட்டது தான் இருந்தது. ரெண்டாவது வந்து இப்போ ஓரளவுக்கு வந்து I won't say that I'm நான் ஃபுல்லாக அதுலேருந்து வெளியில் வரல அப்படின்னு சொல்ல மாட்டேன். அஹ் வெளியில வரல ஆக்சுவலி. பட் வெளியில வர்றதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கேன். I do some business, invest part now அந்த மாதிரி இருக்கு.
sure sure. ஏன்னா நான் எல்லாருமே அதான் பண்றாங்க.
ம்
ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஒரு சூழ்நிலைக்காக ஒரு குகைக்குள்ள விழுந்துடுறேன்.
ம் ம்
அந்த குகையிலிருந்து நான் எப்படி என்னால் எந்திரிச்சு காப்பாற்றிக்க முடியுமோ அந்த வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்றாங்க.
ம்
இப்போ உங்களோட ஃபார்மேட்டும் அதே தான் இருப்போம்.
ம்
ஸோ அந்த குகைக்குள்ள போன ஒரு தருணம் ஒன்று இருக்குல்ல, நம்ம ஒரு இருட்டான ஒரு பாதை.
இப்போ அந்த குகை இப்போ அதிகமாக இல்லை. இப்போ வந்து அதை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணுறதை தாண்டி லைக் ஆப்ஷனாக ஆல்டர்னேட்டிவாக ஒன்று பண்ணியாச்சு.
ஆ ம்
ஸோ அது வந்து நம்ம எப்போ வேணாலும் இதுதான் நம்மளுக்கு நிரந்தரம். லைக் புதுசாக வந்த ஒரு பிஸ்னஸ்னு வச்சுக்கோங்க.
ம் அந்த ஒரு இருட்டு, அந்த ஒரு இருட்டு வாழ்க்கை.
ஆமாம், அம்மாவை சொல்லி வச்சாங்க இருட்டுங்கிறது. அந்த பேர் உச்சரிக்கும் போது உங்களுக்கு ஒன்று தெரியுது இல்லை, அது ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு இது.
ஆ அதுதான் சொல்றேன். ஏன்னா இப்போ உங்களோட உங்களோட ஃபார்மேட்ல வரணும்னா ஒரு ஹாப்பியோட மொமெண்ட், ஒரு ஹாப்பியஸ்ட் லைஃப் வாழணுன்றக்காண்டி ஒரு ஃபார்மேட்ல இருந்து ஒரு இதுல இருந்து எப்படியாவது மீண்டு வர முடியாதான்ற ஒரு இதுல இருந்து மீண்டு வரோம்.
ம் ம்
ஆனா அங்க ஒரு இருட்டான ஒரு ஒரு சூழல் பார்க்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு அந்த இடத்துல?
அதுதான் புரிதல் இல்லை மக்களுக்கு.
ஆ
லைக் சி, யாருமே பர்ஃபெக்ட் இல்லைங்க. இப்போ நீங்க என்கிட்ட நார்மலா பேசுறீங்கன்னா நீங்க தவறாதான் பேசுறீங்கன்னு பாக்குறவங்க அப்படிதான் நினைப்பாங்க. பட் நம்மளுக்கு தெரியும் நம்ம எப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு. பப்ளிக்ல வந்து நம்ம ஒரு விஷயம் பண்றோம்னா அந்த விஷயம் வந்து if you don't like you can move from there, but you should not trouble, you should not disturb, you should not tease. அந்த மாதிரி இருக்கணும். கரெக்டா? உனக்கு பிடிச்சிருக்கு நீ பண்ற, எனக்கு பிடிக்கல நான் போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபார்மேட்ல இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து என்ன தெரியுமா, சும்மா டென்ஷன் நோண்டுறதுக்கு இது பண்றதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும், என்னமோ உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு அவார்டு கொடுக்க போற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போறது. அந்த மாதிரிலாம் ஹர்ட் பண்ணுவாங்க, ஹர்ட் பண்ணுவாங்க தான். அப்போ நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு.
ஸோ இப்போ மோனி அதுல இருந்து எப்படி மீண்டு வந்தாங்க?
ஆமா,
இப்போ ஒரு குகைக்குள்ள போறாங்கன்னா அந்த குகையில இருந்து எப்படி மீண்டு வந்தாங்க அந்த இடத்துல?
மீண்டு வந்தாங்கன்னா அது வந்து குகைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுல இன்னும் இருந்துகிட்டே இருக்க முடியாது. இருக்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் ஆனா எவ்வளவு சீக்கிரம் வந்து வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வரணும். ரெண்டாவது அதுல இருந்துகிட்டே ஒரு ஆல்டர்னேட்டிவா ஒரு நல்ல ஒரு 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 பிளேஸ் செட் பண்ணிக்கிட்டு அப்படி ஜம்ப் பண்ணிடணும்.
ஸோ அப்படிதான் மூவ் ஆன் ஆகுனீங்க.
ம் ம்
ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண்கள் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? அதாவது ஒரு டிரான்ஸ்ஜெண்டரா பார்க்கும்போது ஒரு ஆண்கள்னா என் கண்ணுக்கு எப்படி தெரியுறாங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஆண்கள்ல there are two types, one is good, another one is bad.
ம்
அவ்வளோதான், வேற என்ன.
ஸோ ஒரு குட் பீப்புள்ஸ் அப்படின்றவங்களோட ஒரு பார்வை எப்படி இருக்கு, அந்த பேடா இருக்கவங்களோட பார்வை எப்படி இருக்கு நீங்க பார்த்த வரைக்கும்?
பேடா இருக்கிறவங்களோட இன்டென்ஷன் ஒன்லி ஃபிசிக்கல் அட்ராக்ஷன். குட்டாக இருக்கிறவங்களோட இன்டென்ஷன் வந்து decent manner and physical attraction.
So அது ஃபிசிக்கல் அட்ராக்ஷன்றது ஒரு மாதிரி எல்லாத்துலேயுமே இருக்கு.
அது எல்லாருக்கிட்டையுமே இருக்காது, but ninety nine ninety five percentage இருக்கும். சி பர்சனலாக அது வேற விஷயங்க.
ம்
ஃபர்ஸ்ட்டு நம்மளை ட்ரீட் பண்ணுற விதம்னு ஒன்று இருக்கு. அவன் வந்து ஒருத்தவங்க நம்மளை கேட்குறாங்க, தப் தவறாக முயற்சி பண்ணுறாங்கன்னா அது அவங்க ஃபால்ட்டும் கிடையாது, என் ஃபால்ட்டும் கிடையாது. As a man as a woman எல்லாத்துக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கும்.
இருக்குதுதான்.
ஒருத்தவங்களை பார்த்துருக்கு பிடிச்சிருக்குன்னா பேசுகிறாங்கன்னா தவறு இல்லை, புரியுதா? ஆனால் அந்த அப்ரோச் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இது இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா ஹாய் how are you அப்படின்னு கேட்குறதுக்கும் சாப்பிட்டீங்களா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறதுக்கும் என்ன பண்ணுற எவ்வளோ இந்த மாதிரிலாம் கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ஒரு ஆண் வந்து இப்போ டிரான்ஸ் ஒருத்தவங்களை போய் பார்க்குறான்னா ஒரு வார்த்தை ஒன்று வந்துடும், ஏய் எப்படி பார்த்தாலும் நீ டிரான்ஸ் தானே அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து டக்குன்னு த்ரோ அவுட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம் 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 ம்
ஒரு மாதிரி உங்கள் மேலே த்ரோ பண்ணி நீங்கள் என்னதான் டிக்னிட்டியோட ஒரு மாதிரி நல்ல ஒரு டாக்டராக இருக்கட்டும், லாயராக, என்ன ஒரு பெரிய பொறுப்பில் இருந்தாலும் டிரான்ஸ் தானே அப்படின்ற ஒரு வார்த்தை ஒன்று வருமா?
நான் ஒன்று சொல்லட்டுமா? நான் ஒன்று சொல்லட்டுமா? இது மீடியா தான், பட் இருந்தாலும் நான் ஓப்பன் டாக்காக சொல்கிறேன். ஒரு நல்ல தாய் வயிற்றுல பிறந்த யாரும் ஒருத்தவங்களை எமோஷ்னலி அட்டாக் பண்ணி ஏமாற்ற மாட்டாங்க.
ம்
If it is any genders, man, woman, யாராக இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு தாய் வயிற்றுல பிறந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஏமாற்ற மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த தாய் அந்த தாய்ப்பால்லையே கொடுத்துருப்பா நல்ல விஷயங்களை. அது ஒழுங்கா இல்லைனா தான் வந்து அடுத்தவங்களை ஏமாத்துறது, இது பண்ணுறது, அப்படி பண்ணுறது. அது எஸ்பெஷலி டிரான்ஸ் பீப்புளை யாரும் ஏமாத்தாம கொள்ளாமல், அதில் அது வேறு சின்ன சின்ன விஷயங்கள் நான் பேசல. ட்ரா எஸ்பெஷலி டிரான்ஸ் பீப்புளை போய் ஏமாற்றி நம்ப வச்சு ஆசை சொல்லி பண்ணுறாங்கல்ல, அவங்கள சொல்கிறேன் நான். ஆக்சுவலி மோனியா?
மோனி ஏமாந்தது உண்டா?
மோனி ஏமாறவும் மாட்டேன், ஏமாற்றவும் மாட்டேன்.
டிரான்ஸாக இருந்தாலும் சரி, மென்னாக இருந்தாலும் சரி, உமனாக இருந்தாலும் சரி, ஸோ நம்மளோட அனுமதி இல்லாமல் நம்மளை யாருமே தொடக்கூடாது.
ம் ம்
அது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஓகே ஓகேன்ற அந்த வார்த்தை இல்லாமல் யாரும் டச் பண்ணக்கூடாது.
ம் ம் ம்
ஸோ அப்படி மோனி ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்காங்களா அந்த மாதிரி?
ம் இருக்கு. மேபி பார்க்குற மாதிரி இருக்கிறதுனால என்னன்னு தெரியல. பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்க்காத மாதிரி இருந்தாலும் ப சில அந்த மாதிரி அப்ரோச் பண்ணணும்னு பசங்களுக்கு அவங்களுக்கு அது தேவையில்லை. ஏதோ ஒன்று தேவை அவங்களுக்கு, புரியுதுங்களா?
ம்
அதெல்லாம் நடந்திருக்குதா. இப்போ நான் வந்து ஒரு இடத்துல ஒரு விஷயத்துக்காக நான் இருக்கேன் அப்படின்னா அது எல்லாத்துக்கும் தெரியும்னா அங்கே வந்து நீ என்ன வேணாலும் எப்படி வேணாலும் நடந்துக்கலாம். Because நான் அதுக்கு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம்
நான் பர்சனலாக இப்போ நான் ஒரு கடைக்கு போகிறேன், ஒரு டீ குடிக்க போகிறேன், அங்கே போயிட்டு நீ அங்கே வந்துட்டு என்னோட ப்ரைவேசி நீ கெடுக்கிற மாதிரி நீ ஏதாவது ஒன்று அப்ரோச் பண்ணனா அங்கே அடிதான் விழும். எனக்கு நடந்தது எப்படின்னா, யாரும் அப்யூஸ் ஹராஸ் பண்ணல. You look beautiful, you look cute, உங்கள் நம்பர் கிடைக்குமா அப்படிலாம் அப்படிலாம் கேட்பாங்க, அப்படிலாம் பேசுவாங்க.
ah
ஆனால் அப் அப்படி பேசுனாங்கன்னா நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவேன். வேண்டாம், அது வேண்டாம், இது பிரச்சனையில போய் முடியும், அது பெரிய பிரச்சனையாக முடியும், அதெல்லாம் வேண்டாமே, நல்லது இல்லைல்ல அப்படின்னு டீசெண்டாக சொல்லிட்டு போயிடுவேன் நான்.
ம் ம் மோனியா மாறி வீட்டுக்கு போயிருப்பீங்கல்ல, ஸோ அதை வீட்டில் இப்போ அம்மாவோ இல்லை தம்பியோ அப்பாவோ பார்க்கும்போது என்ன சொன்னாங்க?
ம் நான் மாறி அதுக்கு முன்னாடி வரைக்கும் வீடியோ கால் எல்லாமே இருந்தது, பேசுவோம். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மாறி நான் போனேன்னா என் தம்பியோட இறந்த அன்னைக்கு தான்.
ஓ அப்படியா? அது வரைக்கும் வீட்டுக்கே போகலையா நீங்கள்?
பார்ப்பேன், பேசுவேன், வந்தாங்கன்னா இங்கே வந்தாங்கன்னா பேசுவோம், அப்படி தான் இருந்தது.
ஆ
நான் ஊருக்கு ஃபஸ்ட் டைம் போனது. ஏன்னா நான் இங்கே இருந்ததுனால எனக்கு அப்படி
ஓ அவன் அம்மாலாம் இங்கே வருவாங்க.
இங்கே எங்களோட ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்க, அப்படி வரும்பொழுது பார்த்துருக்கேன்.
ஆ நான் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் வாழ்ந்துட்டு இருக்கேன்ற ஒரு ஸ்டோரி நான் கேட்டுட்டேன்.
ஆ ஆ ம்
இப்போ எங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்ற ஒரு ஸ்டோரி நீங்கள் சொல்லும் போது, ஒரு உமனா நீங்கள் உள்ளே போகும்போது ஒரு பையனாக உங்களை பார்த்து வளர்த்துருப்பாங்க இத்தனை வருஷம்னு சொல்லிட்டு, ஒரு உமனா உள்ளே போகும்போது உங்களை பார்க்கும்போது அவங்களோட ஃபேஸ் எப்படி இருந்துச்சு, என்ன சொன்னாங்க?
ம் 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 ம்
இல்லை அழகா இருக்கேன்னு சொன்னாங்களா, இல்லை இப்படி பண்ணாங்களா, இந்த மாதிரி பண் இந்த மாதிரி பண்ணாங்களா, என்ன சொன்னாங்க?
<laughs> எங்க அம்மா அப்படியும் ஃபீல் பண்ணாங்க. ஆனால் வெளியில சொல்லலை. பட் என்னோட ரிலேஷன்ஸ் எல்லாரும் இப்படி பண்ணாங்க.
அந்த இது சொன்னாங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது இல்லை அவங்க நம்ம வீட்டில் இருக்கும் ஒரு ஃபங்க்ஷன் எங்கேயா போகும்போது சரி நான் அப்போ இருந்ததை விட இப்போ இன்னும் அழகா இருக்கே இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்கிறேன்.
எல்லாருமே சொன்னாங்க, இப்படிலாம் பண்ணுவாங்க, இப்படிலாம் பண்ணுவாங்க. <laughs> அதெல்லாம் நடக்குங்க. அது அது நான் நான் ஃபேஸ் பண்றது தான். நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்றது தான் அது.
ஆ ஸோ இப்போ இன்ஸ்டாகிராம்குள்ள எப்படி வந்தீங்க? இப்போ என்ன நான் பார்த்த வரைக்கும் பயங்கரமாக டான்ஸ் ஆடி போட்டுட்டு இருக்கீங்க. இதே இடத்துல தான் உங்களை பார்த்துட்டு இருக்கேன். இந்த இடத்துல இந்த இடமே எனக்கு தெரிஞ்சு இது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியா இல்லை உங்கள் ப்ராப்பர்ட்டியான்னு எனக்கு தெரியல.
<laughs>
மேக்ஸிமம் இங்கே
ஆக்சுவலி நான் ஒண்ணே ஒன்று சொல்கிறேன். நான் இவ்வளோ மெச்சூர்டாக ஒரு ஒரு சில விஷயங்கள் போல்டாக நான் ஸ்ட்ராங்காக நான் பேசினேன், நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதை வச்சு. ஆனால் நான் ஒரே ஒரு தப்பு என்ன பண்ணியிருந்தேன்னா, இந்த இன்ஸ்டாகிராமில் வந்து I was doing Instagram, I was using Instagram for just entertainment. அப்படி தான் ஒரு கட்டத்தில் எனக்கு இருந்தது. பட் ஒரு கட்டத்தில் நான் யோசிச்சேன், நம்மளுக்கு அப்போ வந்து நம்ம ஸ்டார்டிங் ஏஜில் இருந்தோம், நம்ம இஷ்டத்துக்கு ட்ரெஸ்அப் பண்ணுறது, இஷ்டத்துக்கு எக்ஸ்போஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நிறைய இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் மெச்சூர்ட் ஆக ஆக தான் வந்து மூவியில் வந்து எவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாலும் அவங்க நம்ம வந்து தியேட்டரில் பார்க்கும்போது ரசிக்க தான் செய்வோம், அவங்க நேரில் பார்க்கும்போது விஷ் பண்ண தான் செய்வோம். ஆனால் அதே இது சோஷியல் மீடியாவில் வந்து இப்படி தான் பண்ணணுங்கிற ஒரு இது எனக்கும் இல்லாமல் தான் இருந்துச்சு. நான் எக்ஸ்போஸ் பண்ணுறது, என்னோட பர்ஃபார்மன்ஸ் டான்ஸ் அதிகமாக பண்ணுவேன், ஆனால் அதில் கிளாமரும் சேர்த்து பண்ணுவேன்.
ம்
ஆனால் அப்போ வந்து எனக்கு யாரும் சொல்லி கூட சொல்லி கொடுக்க மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும் தனிமையில இருக்கிறதுனால சும்மா டைம் பாஸ் தானே பண்ணுறோன்னு சொல்லிட்டு அந்த டான்ஸுக்கு ஏற்ற மாதிரி, அந்த அந்த சாங்க்கு ஏற்ற மாதிரி கிளாமர் வந்து டான்ஸ் பண்ணணுங்கிற ஒரு இன்டென்ஷனில் தான் நான் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா வந்து நான் என்னைக்கு இந்த ஃபீல்டை விட்டு நம்ம நிறைய நிறைய பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்ஸ்லாம் வந்தப்போ எனக்கு என்னென்னா, நம்ம பேஜும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வச்சுக்கணும். இப்போ நம்ம ஆஃப்லைனில் எப்படி வேணாலும் இருக்கலாம், அதை யாரும் கேட்க நம்மளுக்கு உரிமை கிடையாது, நம்மளோட பர்சனல், புரியுங்களா? ஆனால் ஒரு சோஷியல் மீடியாவில் மக்கள் கிட்ட முன்னாடி நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுறோம், அங்கே ஏன் நம்ம டேலண்ட்டை மட்டும் காமிக்கக்கூடாது, எதுக்காக நம்ம எக்ஸ்போஸ் பண்ணணும்? இப்போ நிறைய கேர்ள்ஸ்லாம் பண்ணுறாங்க, பார்த்துருப்பீங்க இன்ஸ்டாகிராமை. இது அதான் சொல்கிறேன்ல, நான் ஒரே ஒரு கொஷின் கொஷின் கேட்குறேன். திருநங்கைகள்னா இப்படித்தான் இப்படித்தான் செக்ஸ் தான் அப்படித்தான் இப்படித்தான் பேசுனாங்க. கே வானவியல் இப்படி இப்படின்னு நிறைய ட்ரோல் பண்ணுறாங்க. இந்த இன்ஸ்டாகிராமில் ஆண்கள் என்ன பண்ணுறாங்க, அதிகமான ஃபாலோவர்ஸ் லைக்ஸ் எல்லாம் எங்கே போய் குமியும் தெரியுமா? யார் எக்ஸ்போஸ் பண்ணுறாங்களோ அங்கே தான் போய் குமியும். அப்போ தெரியல கல்ச்சரு, மானம், மரியாதை இதெல்லாம் அப்போ தெரியலல்ல, கரெக்டாக இல்லையாங்க?
correct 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 correct.
so செக்ஸுங்கிறது ஒரு நாலு விஷ நாலு செவத்துக்குள்ள ஒரு நடக்க வேண்டிய விஷயம். அது ஒரு ஒரு நபருக்கும் ஒரு நபருக்கும் இருக்க வேண்டிய விஷயம், புரியுதுங்களா? அது தனிப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் என்ன எங்கே போகுது மெயினா, அதை நோக்கி தானே போகுது. அப்போ அவங்க பண்ணுறதெல்லாம் அது கரெக்டு, ஆனால் டிரான்ஸ் மட்டும் இவங்கன்னா செக்ஸ், இது மட்டும் என்னது? என்னோட பேஜில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கிளாமர் வீடியோஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணியிருப்பேன்.
ம் முன்னாடி இருந்ததுக்கு இப்போக்கு ஒரு மாற்றம் இருக்கு.
ஆமாம், இவங்க எல்லாமே அவங்க என்ன மோல்ட் பண்ண விதம் தான் ஆக்சுவலி. என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, யோகி, ஸ்வஸ்திகா வர்மா, அதுக்கப்புறம் கோதண்டம்னு தம்பி ஒருத்தர் இருக்கான், அப்புறம் டீனுன்னு அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, செட் ஆஃப் பீப்புள். அவங்க தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டு. ஸோ நாங்கள் ரெண்டு நாங்கள் வந்து டான்ஸ் காம்போ பண்ணுறோம். எனக்கு வந்து என்னோட கேரக்டர் அவங்களுக்கு பிடிக்கும். நான் என்னோட விஷயத்தில் கரெக்டாக இருப்பேன், எதில் கரெக்டாக இருப்பேன். அட் the same time அவங்களுக்கு ஒரு நான் ஒரு நல்ல ப்ரொடெக்டராக இருப்பேன், புரியுதுங்களா? ஸோ மிஸ்யூஸ் பண்ணுற ஆள் நான் கிடையாது. ரெண்டாவது, ஸோ எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் என் ஃப்ரெண்ட்ஸ். அன்எக்ஸ்பெக்டடாக எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க தான், ஆனால் ரொம்ப எனக்கு சப்போர்ட். நீ இப்படி இரு, இதுதான் நல்லாயிருக்கும், உன்னை இந்த மாதிரி இரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒவ்வொரு விஷயம் மோல்ட் பண்ணுவாங்க. ஸோ நான் டான்ஸ் இந்த அளவுக்கு ஆடுறனால அவங்க தான் காரணம் ஆக்சுவலாக.
ஸோ அதில் இன்ஸ்டாகிராமில் என்ன மாதிரியான மெசேஜஸ் வரும், என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் வரும்?
Glamour-ஆ பண்ணும் பொழுது பார்ட்ஸ் பற்றி தான் பேசுவாங்க. இப்போ நம்ம ஆ ஆமாம், ஏங்க ஒரு சில கமெண்ட்ஸ் வரும்.
உடல் வாகத்தை பற்றி இப்படி இருக்கு அப்படி. ஆ
ஆனால் இப்போ அதாவது ஒரு சில கமெண்ட்ஸ் தவறாக வரலாம், தப்பு இல்லை. ஆனால் எல்லாமே அப்படி வந்தால் அது தவறு தானே. எனக்கு வந்து I don't mind you know எனக்கு லைக்ஸ் வருதோ அது வரலையோன்னு தேவையில்லை. நான் அதனால தான்
அப்போ முன்னாடி அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? இந்த மாதிரி பேர்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறது இல்லை பாடி பார்ட்ஸை பற்றி சொல்லும் போது அப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்காது, சொல்லிக் கொடுக்க ஆள் இருக்காது.
அப்போ நான் கமெண்ட்ஸ் பக்கமே பார்த்துட்டு திரும்பி வந்துடுவேன், நான் எதுவும் பேச மாட்டேன். ஆனால் இப்போ எனக்கு வர்றதெல்லாம் அப்ரிஷியேஷனாக தான் அதிகமாக வரும். அவங்களுக்கு எல்லாம் ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா நம்மள ஒருத்தவங்க ரெஸ்பெக்ட் பண்ணி நம்மளுக்கு வாழ்த்துறாங்கல்ல, நம்ம டேலண்ட்டை பிடிச்சி நம்மளுக்கு வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. அவங்களும் டைம் இல்லாமலாம் இல்லை, புரியுதுங்களா?
வேற ஏதாவது பேடாக மெசேஜோ இல்லை டிஎம்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா? நீங்கள் டிரான்ஸ் தானே அப்படின்ற மாதிரியாச்சோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது டிஎம்ஸ் ஏதாவது வருமா?
எங்க டிரான்ஸ் தானேன்னு பார்த்தாலே தெரியும். ஆனால் நிறைய பேர் வந்து தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க, அழகா இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், ஓகே. ஆனால் நம்ம அக்செப்ட் பண்ணுறது, இதை ரிஜெக்ட் பண்ணுறது நம்மளோட ஒரு சாய்ஸ் தானே. எல்லா அதான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் வரதான் செய்யும். உங்களை மீட் பண்ணலாமா, எல்லாமே தான் வரதான் செய்யும். நம்ம அதெல்லாம் நம்ம நோட் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல. நம்ம எதுக்கு போகிறோம் அந்த பிளாட்ஃபார்முக்கு? நம்ம பெர்ஃபார்ம் பண்ணணும், அவ்வளோதான். நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கமெண்ட் பண்ணாங்க, மெசேஜ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ரிப்ளை பண்ணணும், அவ்வளோதான். அதை தாண்டி ஒரு அன்னெசரியாக எனக்கு ஏதாவது ஒரு தேவை இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வச்சுக்க வேணே தவிர, எனக்கு தேவையில்லாதப்ப நான் ஏன் வந்து அந்த கான்வர்சேஷன் வச்சுக்கணும்?
கரெக்ட்.
கரெக்டா? ஸோ அந்த மாதிரி இருந்துட்டு போயிடலாம். ஆனால் இப்போ இருக்கிறதுல அப்படி இல்லை, ஒன்லி கனெக்டிங்காக தான் முக்கால்வாசி இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு அந்த platform.
Okay okay, thank you so much.
ம்
நன்றி. நிறையா விஷயங்கள் வந்து சொன்னீங்க, நிறையா ஷேர் பண்ணீங்க.
ம்
ஸோ நான் ஆரம்பத்தில் சொல்ல நினச்சது, ஆனால் ஆரம்பத்தில் சொல்ல வேணாம், முடிக்கும் போது சொல்லலாம்னு நினச்சிருந்தேன்.
ம் அச்சோ,
ஸோ இன்றைக்கி நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஆக்சுவலாக ஆரம்பத்தில் நான் சொல்ல வேணாம், சரி முடிக்கும் போது சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். So thank you so much. நீங்கள் இதுக்கப்புறம் நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து பண்ணணும், நிறையா சாதிக்கணும். உங்களோட ஒரு கோல் ஒன்று இருக்கும், ஒரு அச்சீவ் பண்ணணுன்ற ஒரு ஆசை ஒன்று இருக்கும். ஸோ அதை நோக்கி நீங்கள் போங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பாக நீங்கள் அதில் போய் ஜெயிச்சிட்டிங்கன்னா இதே இடத்துல பார்ட் டூ இன்டர்வியூ வந்து நம்ம வந்து பண்ணலாம். அந்த கோலை பற்றி நம்ம வந்து அப்போ டிஸ்கஸ் பண்ணலாம்.
Sure sure sure.
ஸோ உங்களோட கோல்லேருந்து எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு எங்கள் சேனல் சார்பாகவும் என்னோட தனிப்பட்ட முறையிலையும் நான் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
ம் thank you, thank you.
Thank you so much. Thank you.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.